எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு மணி முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்னே முக்கால் மணி முதல் ரெண்டே முக்கால் மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். யோகம் கண்டம் நாம யோகம். கரணம் கரிசை கரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இன்று. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு டைட்டிலாக எடுத்து நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இப்போ வந்து நாம யோகத்தை தான் பேசுகிறோம். இதுதான் முக்கியமானது. திருமண பொருத்தத்தில் வந்து மிகவும் இம்பார்ட்டண்டானது. ஸோ நார்மலாக பத்து பொருத்தம் பார்த்து வைக்கிறதுல வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து விவாகரத்து வரைக்கும் போயிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த நாம யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாம யோகத்தில் வந்து பிறக்கிறவங்களுக்கு வந்து இன்னொரு நாம யோகம் வந்து வந்து பகையாக மாறும். ஸோ அதுபடி வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அதிகண்ட நாம யோகத்தில் யாராவது பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து யோகி பகவான் வந்து சந்திரனாக வருவாங்க, அவயோகியாக புதனாக வருவாங்க. ஸோ அந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தோம்னா க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. க்ரீன் கலர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சிறு வயதிலிருந்து.
அது பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், பனியன் சட்டியாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், வீட்டு பெயிண்டிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து தீமை செய்யும், மறைமுகமாகவே இருப்பாங்க, கூடையே இருந்து குழி பறிக்கிற மாதிரி அந்த அமைப்பை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அவங்க வெள்ளை கலர் வந்து போட்டிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளை கலர் சுத்தமாக அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பனியன் சட்டியை கூட நீங்கள் ஒயிட் கலராக கூட வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அதிகண்ட நாம யோகத்தில் வந்து பிறந்தவங்க. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இதுதான் நான் வந்து ரொம்ப ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இந்த பலனில் வந்து பரிகாரத்தில் வந்து இதான் சொல்ல போகிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதான். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தி நாம யோகத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. விருத்தி நாம யோகத்தில் இருந்தாலும் சேர்க்கக்கூடாது. சிவம் நாம யோகத்தில் பிறந்தாலும் சுத்தமாக ஆகாது. நல்லா புரிஞ்சுங்க. அதிகண்ட நாம யோகத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருந்தால் அவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது பிரித்தி நாம யோகம் அல்லது விருத்தி நாம யோகம் அல்லது சிவ நாம யோகம், இந்த மூணு நாம யோகமும் இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பொருத்தம் இருக்காது, சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட குறிப்பில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வர இந்த நாம யோகத்தை வந்து நல்லா பிடிச்சிங்க. இதுதான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி அடையும். இதுதான் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இது வந்து எழுத விடாது. ஓகேங்களா? உங்களுக்கு கொடுத்துருக்க டைமில் வந்து நீங்கள் நோட் பண்ணி எழுதிட்டு வாங்க. தொடர்ந்து இருபத்தொரு நாள் எழுதினாவே நீங்கள் வந்து வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஒம்பது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தொம்போது. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து காமனான ராசி பலன்கள். உங்கள் ஜாதகப்படி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் கரெக்டாக வச்சுருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்குன்னு அதிர்ஷ்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டான நம்பர் தான் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியாளராக நீங்கள் வருவீங்க. அப்படி இல்லைன்னா லைஃப்பில் வந்து சின்ன சின்ன தடங்கள், இடையூறுகள், கஷ்டம் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இது செல்ஃபோன் நம்பர் மட்டும் இல்லை, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் பின் நம்பராக இருக்கட்டும், மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஜிபே ஃபோன் பண் நம்பராக இருக்கட்டும், ஃபோன்பே நம்பராக இருக்கட்டும், அதே மாதிரி வாகன நம்பராக இருக்கட்டும், டூ வீலர் காராக இருக்கட்டும், இதெல்லாம் உங்கள் ஜாதகத்துக்குன்னு அதிர்ஷ்டமான எண் வந்து இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக வெற்றியாளராக வருவீங்க.
இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.